அடுத்து வந்து குப்தர்கள் கால வரிசை வந்து இப்போ பார்க்க போகிறோம். குப்தர்கள் கால வரிசை வந்து ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர், விஷ்ணுகுப்தர். ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர், விஷ்ணுகுப்தர். இதான் வந்து வரிசை. இப்போ இதை வந்து ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிரித்த முக கடைக்காரர், சரிங்களா? இது என்னது? சிரித்தம் ஸ்ரீகுப்தர், சரிங்களா? கடைக்காரர்னா என்ன? கடோத்கஜர். சந்திரனில் இருந்தாலும் முதலாம் சந்திரகுப்தர். இந்த இருந்தாலுங்கிற வேர்டுக்கு மட்டும் அர்த்தம் கிடையாது. சமுத்திரத்தில் இருந்தாலும், சந்தில் இருந்தாலும், குளத்தில் இருந்தாலும், கந்தகமோ பாலோ விற்றாலும் குப்பென்று விற்கும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதாவது குப்புன்னு விற்கும், குபீர்னு விற்கும். அந்த குப்பு அப்படிங்கிறது குப்தர்களை அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுருக்காங்க. சிரித்த முக கடைக்காரர் ஆ ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். சந்திரனில் இருந்தாலும் முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர் சமுத்திரத்தில் இருந்தாலும் சம சமுத்திரகுப்தர், சந்தில் இருந்தாலும் இரண்டாம் சந்திரகுப்தர், குளத்தில் இருந்தாலும் குமாரகுப்தர், கந்தகமோ பாலோ கந் ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர், சரிங்களா? கடைசி விற்கும் குப்பென்று விஷ்ணுகுப்தர், குப்பென்று அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.